இந்த தொகுதி மட்டுமல்ல, தமிழகத்திலே எங்கெல்லாம் இந்த முத்தரையர் சமூகம் வாழ்கிறதோ மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தமான சமூகம் இந்த முத்தரையர் சமூகம். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய 1350வது சதய விழாவை கொண்டாடி முடித்திருக்கிற சமூகம் இந்த முத்தரையர் சமூகம். மத்திய தமிழகத்திலும் தென் தமிழகத்திலும் பெரும்பான்மையாக வாழக்கூடிய இந்த முத்தரையர் சமூகத்தை தமிழக முதல்வர் அவர்கள் கருணையோடு தாயுள்ளத்தோடு கடைக்கண் பார்வையை இந்த சமூகத்தின் பக்கம் திருப்ப வேண்டும் என்று இந்த நேரத்தில் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் ஒட்டுமொத்த தமிழகம் முழுக்க வாழக்கூடிய முத்தரையர் சமூகத்தின் சார்பிலும் பெரிய வேண்டுகோளாக எங்க சமூகத்தின் சார்பிலே இந்த நேரத்தில் வைக்கிறோம். வரலாற்றுக்கு சொந்தமான சமூகம் இருந்தாலும் இன்றைக்கு பொருளாதாரத்திலே, வேலைவாய்ப்பிலே, கல்வியிலே எல்லா நிலையிலும் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறது. இந்த சமூகத்தின் பக்கம் தமிழக முதல்வரின் பார்வை, கடைக்கண் பார்வை பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே சமூக அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கே கே செல்வகுமார் அவர்கள் இங்கே பேசுகிற போது தன்னுடைய சமுதாயத்தை குறிப்பிட்டு கடைகன் பார்வையை எங்கள் பக்கம் திருப்ப வேண்டும் என்று சொன்னார். கடைகன் பார்வையில் எல்லா பார்வையும் உங்கள் பக்கம் திரும்புவோம், அதில் எந்த சந்தேகம் பட வேண்டிய அவசியம் இல்லை.